வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விடயம் தொடர்பாக பேசப் போகின்றோம். அண்மையிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த செம்மணி புதைகுழிக்கு எதிராக இடம்பெற்ற அந்த சதி செயல் தொடர்பான பின்னணி, அத்தோடு சுமந்திரன் வழங்கியிருக்கின்ற ஒரு பேட்டி, இது எதனை காட்டுகிறது என்பது தொடர்பாக இன்றைய காணொலியிலே ஆராயப் போகிறோம். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வருவோம். அண்மையிலே நேற்றைய தினம் நான் அந்த காணொலியை வெளியிட்டிருந்தேன். நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். மல்லாவி பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு சம்பவம். அதற்கு முந்தைய இரண்டு நாட்களுக்கு முன்னர் அங்கே அந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்மணி அந்த இடத்துக்கு வருகை தந்து அந்த இடத்தில் நின்ற இளைஞர்கள் கேட்டிருக்கிறார்கள், எங்கே நீங்கள் போகிறீர்கள் என்று கேட்கின்ற வேளையில் எனது சகோதரர் இதற்குள்ளே இறந்திருக்கிறார், அவருக்கு பூ வைக்கப் போகிறேன் என்பது போன்று தெரிவித்து அந்த இடத்துக்கு சென்ற அந்த பெண் அந்த இடம் முழுவதையும் காணொலியாக காட்டி இந்த இடத்திலே அவர் சொல்லி இருக்கிறார் என்று. அப்படியாக இருக்கின்ற அந்த காணொலி தொண்ணூறாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி என்று வருகின்ற வேளையில் அப்பொழுது இந்தியன் ஆர்மியின் முழு முற்றுமுழுதான முற்றுகை இருந்த ஒரு காலப்பகுதி, அந்த பகுதி அந்த காலப்பகுதியில் இப்படியான ஒரு செயற்பாடு இங்கே இடம்பெற்றதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் பிற்பாடு அந்த இடத்திலிருந்து வெளியேறிய அவர் ஆவா குழுவின் தலைவர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற இந்த அருண் சித்தார்த்தை அழைத்துக் கொண்டு செய்தியாளர்கள் என்று பொய்கூறி ஒருவரையும் அழைத்து கொண்டு அருண் சித்தார்த் அந்த இடத்தை அம்பலப்படுத்துவதற்காக இந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் வந்து பார்த்த வேளையில் அந்த பிரதேசத்தில் இருந்த இளைஞர்களால் இவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு இவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டார்கள். மடக்கி பிடிக்கப்பட்ட வேளையில் தான் எதுவும் செய்வதறியாது அந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்வதற்காக எவ்வளவு ஆபாசமாக பேசுகின்ற, எவ்வளவு பெரிய குரலெடுத்து கத்துகின்ற அருண் பிரசாத் ஒரு அமுக்கி வாசித்து விட்டு அந்த இடத்தில் நிலைமையை அவர் உணர்ந்து விட்டார். இங்கே எல்லாம் கைமறி போய்விட்டன, தவறான ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்ட அருண் சித்தார்த் எந்தவித சத்தம் சலனமும் இல்லாமல் அந்த இடத்திலே இருந்திருக்கிறார். அவர் ஒரு கூட வந்தவர் என்று சொல்லப்படுகின்றவரை ஆராய்கின்ற வேளையில் அவர் ஒரு சகோதர மொழி பேசுகின்ற ஒருவர். அவரை இவர்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனை காணொளி எடுத்து இவற்றை தென்னிந்தியாவில் இருக்கின்ற ஊடகங்களுக்கு வழங்குங்கள், சிங்கள ஊடகங்களுக்கு இந்த காணொலிகளை வழங்குங்கள், இது தொடர்பாக சாட்சி சொல்வதற்கு இந்த பெண்மணி இருக்கிறார் என்கின்ற அந்த விடயங்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டு இவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள் அந்த இடத்துக்கு. ஆனால் இவர்கள் வந்த விடயம் கைகூடவில்லை.
அந்த இளைஞர்கள் சுற்றி வளைத்து பின்னர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட வேளையில் போலீசார் வந்து இவர்களை போலீஸ் நிலையம் அழைத்து சென்று வாக்குமூலங்கள் பலவற்றை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் வராது விடத்து உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும், அருண் சித்தார்த் ஒரு முன்னர் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தொடர்பாக தன்னிடம் ஒரு ஆதாரம் இருக்கிறது, அதை வெளியிடப் போகிறேன் என்று சொல்லி சிங்கள ஊடகங்களுக்கு அதிலே அவர் தெரிவித்திருக்கின்ற தமிழ் கருத்துக்களை அப்படியே மொழிமாற்றம் செய்து சிங்கள மொழியிலே அவற்றை மாற்றம் செய்து, அதாவது அவரிடம் உதவி கேட்டு செல்வது போன்று ஒருவர் சென்று சிவாஜிலிங்கத்தோடு பேசி அந்த விடயங்களை ஒலிப்பதிவு செய்து அதனை கொண்டு வந்து சிங்கள ஊடகங்களுக்கு இவர் ஒலிபரப்பி இப்படி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு செயற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று காட்டியிருந்தார் என்பதை நாங்கள் எல்லோரும் முன்னர் அறிந்திருக்கின்றோம். அதே போன்ற ஒரு செயற்பாடு இந்த செம்மணி பகுதியிலே இத்தனை பேர் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், செம்மணி தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இதை திசை மாற்றுவதற்காக இப்படியான ஒரு செயற்பாட்டை செய்து அழைத்து வந்த அந்த சிங்கள கேமராமேன் மற்றும் இன்னொருவர், இவர்களால் அந்த இடங்கள் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு அவற்றை சிங்கள ஊடகங்களுக்கு விற்பதே இவர்களது காரணமாக இருந்திருந்தது. இதற்குரிய முழு காரணமாக இருந்தது இந்த செம்மணி புதைகுழியை மூடி மறைக்கின்ற அல்லது திசை மாற்றுகின்ற ஒரு செயற்பாடாக இது இருந்திருக்கிறது. இவரை பார்த்தீர்களானால் இவர் முன்னே இருக்கின்ற முன்னை நாள் அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கிய ஒருவர், மஹிந்த ராஜபக்சவின் அடிவருடி என்றே எல்லோராலும் சொல்லப்படுகின்ற ஒருவராக இருந்து வருகின்ற இவர் இவ்வாறான செயற்பாட்டை செய்திருக்கிறார். இது பொய்த்து போய் இருக்கிறது என்றே இப்பொழுது சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே மக்கள் தயவு செய்து விழிப்பாக இருங்கள். மக்கள் விழிப்பாக இருந்திருக்கிறார்கள். மக்கள் விழிப்பாக இருங்கள். உங்கள் பிரதேசங்களிலும் இவரை போன்று பல்வேறுபட்டவர்கள் அங்கே வரக்கூடும். எங்கள் மண்ணிலே எங்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிகளை மூடி மறைப்பதற்கு இவர் போன்றவர்கள் செயற்படுகிறார்கள். சரி, எனவே எல்லோரும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அண்மையிலே இந்த சுமந்திரனின் அடியாட்கள் என்று சொல்லப்படுகின்ற இருவர், சாணக்கியன், சிவிக்கு இருவரும் அந்த இடத்திலிருந்து அடித்து விரட்டப்பட்டார்கள். காணொலியை பார்ப்பவர்களுக்கு தெரியும் அவர்கள் எப்படி அந்த இடத்திலிருந்து துரத்தப்பட்டார்கள் என்று. ஆனால் அங்கே சிவிக்க சொல்வது போன்று தானாக நடந்து சென்றேன், என்னை யாரும் பேசவும் இல்லை தள்ளவும் இல்லை, ஒரு சிலவரை பேசினார்கள் என்று. அங்கிருந்த அத்தனை ஆயிரம் மக்கள் உங்கள் உங்கள் மீது கோபம் கொண்டு பேசினார்கள். அதைவிட ஒருபடி மேலே சென்று சாணக்கியன் அவர்கள் மது போதையில் இருந்தார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது தமிழரசு கட்சியின் வரலாற்றில் இல்லாத ஒரு செயற்பாடு சாணக்கியன் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நடைபெறுகிறது. அது பலருக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இவரது அலுவலக பக்கம் சென்றவர்களே இதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். அந்த தேர்தல் காலத்திலே அங்கே குடிபோதை மயக்கத்தில் பலர் அவரது அலுவலகத்தில் இருந்தார்கள். இவரால் மதுபானங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு போராட்டம் இடம்பெறுகின்ற இடத்தில் தங்களது பிள்ளைகள், தங்களது கணவன், தங்களது சொந்தங்களை தொலைத்த அந்த உறவுகள் அந்த இடத்திலே வந்து நின்று கண்ணீர் மல்க ஒரு பெரிய ஒரு ஐநா ஆணையாளரை வரவேற்பதற்கு காத்திருந்த அந்த இடத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தை குடிபோதையில் வந்தவர்கள் செய்தார்கள் என்பது போன்று சித்தரிக்க முற்பட்ட சுமன் சித்தரிக்க முற்பட்ட அந்த சுமந்திரன் அறுவடி அடிவருடி சாணக்கியன் இப்படியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் இங்கே நடைபெறுகின்ற விடயங்களை ஐநாவுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் தாங்கள் வந்தோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இத்தனை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த இடத்திலே இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இவற்றை நீங்கள் சொல்லித்தான் ஐநா ஆணையாளருக்கு தெரிய வேண்டும் என்றல்ல. ஐநா ஆணையாளர் அங்கே செம்மணியின் பிரதேசம் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கிறார். இந்த அணையா தீபம் எங்கே நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கிறார். யார் யாரோடு பேச வேண்டும் என்று தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இவர்கள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது இதன் பின்னணியிலே இன்னும் ஒரு நாடாளுமன்ற தமிழரசு கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் ஆட்கள் தான் இருந்தார்கள் என்பது போன்று ஒரு கருத்தை கொண்டு வந்து உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசுகின்ற, தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுகின்ற ஸ்ரீதரன் எம்பி கட்சியை விட்டு நீக்குவதற்குரிய முற்று முழுதான வேலைப்பாடு இப்பொழுது சுமந்திரனால் செய்யப்படுகிறது. அதாவது தமிழோடு தமிழ் தேசியம் பேசுகின்ற ஸ்ரீதரன் போன்றவர்கள் அந்த கட்சிக்குள் இருந்தால் இவர்களை போன்றவர்கள் வளர முடியாது. ஏனென்று சொன்னால் இவர்கள் செயற்படுவது அரசாங்கத்துக்கு ஆதரவாக. இவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி. எனவே ஜனாதிபதி சட்டத்தரணி ஜனாதிபதிக்கான வேலைகளைத்தான் செய்வார் என்பது எல்லோருக்குமே தெரியும். எனவே இவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடத்தை கடந்த தேர்தலிலே வழங்கியிருக்கிறார்கள். சிவிகே சொல்வது போன்று உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், உங்களுக்கு யாரும் வாக்களிக்கவில்லை, சுமந்திரனுக்கு யாரும் வாக்களிக்கவில்லை, சுமந்திரனை தூக்கி எறிந்து விட்டார்கள், நீ நாடாளுமன்றத்துக்கு தேவையற்ற ஒருவன் என்பதை அந்த எலெக்ஷனிலே அவர்கள் காட்டிவிட்டார்கள். குறுக்கு வழியால் வருவதற்கு சுமந்திரன் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை செய்து வந்தார் என்பதும் எங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது ஸ்ரீதரன் அந்த கட்சியை விட்டு முற்று முழுதாக புறக்கணிப்பதற்கான ஒரு செயற்பாட்டை இப்பொழுது சுமந்திரன் மேற்கொண்டு வருகிறார். ஸ்ரீதரன் அந்த கட்சியை விட்டு நிறுத்தப்பட போகிறார். எனவே மக்களே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இவைதான் இந்த சுமந்திரனின் வேலையாக இருக்கிறது. சரி உறவுகளே, இதுதான் இன்றைய காணொலியாக இருக்கிறது. உங்கள் கருத்துக்களையும் அறிய ஆவலோடு இருக்கிறேன். உங்கள் கருத்துக்களை தயவு செய்து பின்னூட்டத்தில் எழுதுங்கள். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.